யாழில் ஒன்று கூடிய இலங்கை தமிழரசு கட்சியினர் அனுமதியின்றி குழாய் கிணறு அமைத்தால் சட்ட நடவடிக்கை, வேலணை பிரதேச சபை அறிவிப்பு. மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்படவுள்ள செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள். 12 ஆண்டுகள் வீட்டுக்காவல் விதிக்கப்பட்ட முன்னாள் கொலம்பிய ஜனாதிபதி. இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் நடைபெற்றது. இதன்போது இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தொடர்பான விடயங்களை கையாள கட்சியினால் தெரிவு செய்யப்பட்ட 7 பேர் கொண்ட குழுவும் ஒன்று கூடி பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடின. இந்த கூட்டத்தில் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பதில் செயலாளர் MA Sumanthiran, பாராளுமன்ற உறுப்பினர்களான சி ஸ்ரீதரன், து ரவிகரன், க கோடீஸ்வரன், ப சத்தியலிங்கம், ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத், முன்னாள் MP த கலையரசன், கிழக்கு மாகாண முன்னாள் அமைச்சர் கே துரைராஜசிங்கம், முன்னாள் வடமாகாண உறுப்பினர் கேசவன் சயந்தன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வேலணை பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளுக்குள் முறையான அனுமதி பெறாது குழாய் கிணறுகள் அமைப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் நடைமுறைகளை மீறி செயற்படுபவர்களுக்கு எதிராக மட்டுமல்லாது இயந்திரங்கள் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் அசோக் குமாரின் கையொப்பத்துடன் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வேலணை பிரதேச சபைக்குட்பட்ட இடங்களில் அண்மை காலமாக எந்தவித அனுமதியும் பெறப்படாது அதிகளவான குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு அமைக்கப்படும் குழாய் கிணறுகள் தான் தோன்றித்தனமாக அமைவதால் பிரதேசத்தில் காணப்படுகின்ற நன்னீர் கிணறுகள் பாதிப்படைய செய்யும் செயற்பாடாக காணப்படுவதாகவும் குறித்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழாய் கிணறுகளை அமைக்க உள்ளவர்கள் பிரதேச சபையின் ஊடாக தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபைக்கு விண்ணப்பித்து அவர்களது சிபாரிசிற்கு அமைவாக பிரதேச சபையின் அனுமதியை பெற்றுக்கொள்வது கட்டாயமானதாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகளில் முட்டைகளை கழுவிய பின் சேமித்து வைப்பது நுகர்வுக்கு தீங்கு விளைவிக்கும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டைகளை கழுவுவது முட்டைகளின் மேற்பரப்பில் உள்ள கிருமிகளை முட்டைகளுக்குள் மாற்றும் ஆற்றலை கொண்டுள்ளது என சங்கத்தின் தலைவர் புலின ரணசிங்க தெரிவித்துள்ளார். முட்டையோடு முழுமையாக மூடப்படாது மிக நுண்ணிய துளைகளை கொண்டுள்ளது. முட்டைகளை கழுவும் போது மேற்பரப்பில் உள்ள அழுக்கு, தூசி, விலங்குகளின் மலம் தண்ணீரில் கரைந்து முட்டையினுள்ளே நகரும் வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எதிர்வரும் ஆகஸ்ட் 4ஆம் தேதி யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி பிரதேசத்தை பார்வையிடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் மாவட்ட பிராந்திய இணைப்பாளர் த கனகராஜ் தெரிவித்துள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் 3 ஆணையாளர்கள், 2 பணிப்பாளர்களுடன் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலர்கள் அடங்கிய குழுவினர் இந்த பிரதேசத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செம்மணி மனித புதைகுழியில் மனித எண்புக்கூட்டு தொகுதிகளுடன் கண்டெடுக்கப்பட்ட உடைகள், பிற பொருட்கள் என்பவற்றை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலம் விசாரணை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவின்படி எதிர்வரும் ஆகஸ்ட் 5ஆம் திகதி பிற்பகல் 1:30 முதல் மாலை 5 மணி வரை குறித்த உடைகள் மற்றும் பிற பொருட்கள் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் காட்சிப்படுத்தப்பட உள்ளன.
கௌரவ நீதிமன்றத்துக்கு முன்பால் சிஐடியினரால் நகர்த்தல் பத்திரம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு இதுவரை காலமும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளோடு எடுக்கப்பட்ட பிற பொருட்களான ஆடைகள், அணிகலன்கள், பாதணிகள் போன்ற பிற பொருட்களை பொதுமக்கள் காட்சிக்கு வைப்பதற்காக நீதிமன்றம் திகதியொன்றை தீர்மானித்திருக்கின்றது. வருகிற செவ்வாய்க்கிழமை 5ஆம் தேதி 1:30 மணியிலிருந்து 5 மணி வரை இந்த பொருட்களை பொதுமக்கள் பார்வையிட்டு தமது உறவுகள் இதில் காணாமல் போனோர் சம்பந்தமான விடயங்களை கௌரவ மன்றிற்கோ குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கோ தெரிவிப்பதற்கான ஒரு கட்டளை ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக இதில் அக்கறையுடைய காணா போனோர் இந்த பிரதேசத்தில் அது சம்பந்தமான பிற பொருட்களை பார்த்து அதனை அடையாளம் காட்டக்கூடியதாக இருக்கும்.
அவிசாவளை வீதியின் தெகியோவிட்ட தெம்பிலியான பகுதியில் இன்று இடம்பெற்ற பஸ் விபத்தில் 41 பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்று வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 41 பேர் சிகிச்சைக்காக அவிசாவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்துக்கான காரணம் குறித்து தெகியோவிட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் வலதுசாரி துணை ராணுவத்தினருடன் தொடர்பு கொண்டதாக நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்கில் சாட்சிகளை சேதப்படுத்தியதற்காகவும் மோசடி செய்ததற்காகவும் முன்னாள் கொலம்பிய ஜனாதிபதி அல்வாரோ உரிபேவுக்கு 12 ஆண்டுகள் வீட்டுக்காவல் விதிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வரலாற்றில் ஒரு குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்ட முதல் முன்னாள் ஜனாதிபதி இவராவார். சாட்சிகளை சேதப்படுத்திய வழக்கில் நீதிபதி சாண்ட்ரோ லிலியானா ஹேரியாடாவால் உரிபே 2 குற்றச்சாட்டுகளுக்கும் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டார். தான் குற்றமற்றவர் என கூறிவரும் 73 வயதான உரிபே பெகோட்டாவில் உள்ள நீதிபதியிடம் தனது தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதாக தெரிவித்துள்ளார்.